உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Sundar C டைரக்ஷனில் நம்ம Simbu வந்து vandha rajavadhan varuven படத்தில் வந்து நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். இந்த படம் வந்து ஒரு பிப்ரவரி 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த சமயத்தில் ரீசெண்டாக நம்ம Simbu வந்து ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, vandha rajavadhan varuven படத்தை வந்து யாருமே அதிக டிக்கெட்ஸ் கொடுத்து வாங்காதீங்க அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் பேனர்ஸ், கட் அவுட், பாலாபிஷேகம் அப்படின்னு சொல்லி எதுவுமே செய்யாதீங்க, அதுக்கு வந்து உங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாரு. இந்த வீடியோ வந்து சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வந்தது. இந்த சமயத்தில் நம்ம Simbu வந்து அவருடைய ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு ரெக்வஸ்ட்டாக தற்போது ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா,
ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு வீடியோ ஒன்று விட்டிருந்தேன். இந்த மாதிரி என்னோடய படத்துக்கு வந்து அதிகமாக டிக்கெட் விலை கொடுத்து பார்க்காதீங்க, இந்த கட் அவுட்டு, பேனரு, ஃப்ளெக்ஸு இதெல்லாம் வச்சு இந்த பால் அபிஷேகம் பண்ணுறது இதெல்லாம் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக உங்கள் அம்மாவுக்கு ஒரு புடவை, உங்கள் அப்பாவுக்கு ஒரு சட்டை இதெல்லாம் எடுத்து கொடுத்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு சொல்லியிருந்தேன். பட் என்னென்னா, எனக்கெலாம் அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்களா, இவரெலாம் எதுக்கு இதை பேசுகிறாரு, இவர் இதை பப்ளிசிட்டிக்காக தான் சொல்கிறாரு, அவருக்கு இருக்கிறதே ஒரு 2-3 ஃபேன்ஸ் அப்படி தான் சொல்கிறாங்க. என்னென்னா, நம்ம ஒரு தப்பு செஞ்சால் நம்ம அதை திருத்திக்கணும் இல்லைங்க. ஏன்னா நம்மளுக்கு ஒரு 2-3 ஃபேன்ஸ் தான் இருக்காங்கன்னும் போது நம்ம இதெல்லாம் பேசுனா யார் கேட்க போகிறாங்க, அதுக்காக நம்ம எதுக்கு அதை பேசணும். ஸோ அதனால் நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேங்க, அந்த 2-3 பேருக்கு சொல்கிறேங்க, இது என்னுடைய அன்பு கட்டளை. இது வரைக்கும் நீங்கள் வைக்காத அளவுக்கு ஃப்ளெக்ஸ் வைக்கிறீங்க, கட் அவுட் வைக்கிறீங்க, பேனர் வைக்கிறீங்க, பாலெல்லாம் வந்து பாக்கெட்லலாம் இல்லை, அண்டாவில் ஊற்றுறீங்க, வேறு லெவலில் செய்கிறீங்க. இதுதான் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். ஏன்னா எனக்கு தான் யாருமே இல்லையே, இருக்கிறதே ஒரு 2-3 பேர் தானே. அதனால் நீங்கள் செஞ்சீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த அளவுக்குலாம் நான் பெரிய ஆளும் கிடையாது. அதனால் அவங்க யாரும் கேள்வியும் கேட்க போகிறது கிடையாது. அதனால் இந்த வந்தா ராஜாவாக தான் வருவேன் படத்தோட ரிலீஸுக்கு வேறு லெவலில் செய்கிறீங்க. இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா?
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.